தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையில் மூலிகைகள் நிறைந்த ஒரு அமைதியான கிராமம். அங்கே மூன்றாயிரம் ஆண்டுகளாக ஒரு குழந்தை வடிவ முருகன் மனிதர்களை காக்கும் தெய்வமாக நிற்கிறார். அந்த திருத்தலம்தான் பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோவில். இது சாதாரண கோவில் அல்ல. இதுவே பழனி முருகன் உருவாவதற்கு முன் போகர் சித்தர் உருவாக்கிய முதல் நவபாஷாண முருகன் சிலை. இன்றைய வீடியோவில் இந்த அதிசய வரலாற்றை முழுமையாக பார்க்கலாம். இந்த கோவில் அமைந்துள்ள இடம் தமிழ்நாடு, திண்டுக்கல் மாவட்டம், கொடைக்கானலிலிருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூம்பாறை கிராமம். மலைகள் சூழ்ந்த, மூலிகைகள் நிறைந்த, தவத்திற்கேற்ற ஒரு புனித நிலம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சித்தர்கள் வாழ்ந்த இடமாக இந்த பூம்பாறை கருதப்பட்டது. இந்த கோவிலின் வரலாறு தொடங்குவது ஒரு மாபெரும் சித்தரிடமிருந்து. அவர்தான் போகர் சித்தர். போகர் சித்தர் காலங்கிநாதரின் சீடர். ரசவாதம், யோகா, சித்த மருத்துவத்தில் வல்லவர். மனித உடலை குணப்படுத்த மூலிகைகளையும் உலோகங்களையும் கலந்து மருந்தாக மாற்றியவர். அவரது பெரும் கனவு ஒன்று, முருகப்பெருமானை ஒரு மருத்துவ சக்தி கொண்ட திருமேனியாக உருவாக்க வேண்டும். அதற்காக போகர் சித்தர் உருவாக்கிய அதிசயக் கலவையே நவபாஷாணம். நவபாஷாணம் என்றால் ஒன்பது வகையான மூலிகை, கனிம, உலோகக் கலவை. விஷத்தன்மை நீக்கப்பட்ட பாதரசம், கந்தகம், தாமிரம், மூலிகைச்சாறு இவை அனைத்தையும் சேர்த்து ஒரு தெய்வ சிலையாக மாற்றினார் போகர். அது ஒரு சிலை மட்டுமல்ல, அது ஒரு உயிர் மருந்து. அபிஷேக நீர் கூட மருத்துவ தீர்த்தமாக பயன்பட்டது. முதன்முறையாக போகர் சித்தர் இந்த நவபாஷாண கலவையில் உருவாக்கிய முருகன் குழந்தை வடிவில், கையில் வேல், முகத்தில் புன்னகை, அப்பாவித்தனமான தோற்றம். அதனால்தான் இவர் பெயர் குழந்தை வேலப்பர். இதுவே பழனி முருகன் உருவாவதற்கு முன் உருவான முதல் நவபாஷாண முருகன் சிலை என்று நம்பப்படுகிறது. இந்த சிலையை பாதுகாக்க பின்னர் சேரவம்ச அரசர்கள் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் ஒரு அழகான கருங்கல் கோவிலை கட்டினர். பல கல்வெட்டுகள் இன்றும் இங்கு உள்ளது. இந்த கோவிலுக்கு வழங்கப்பட்ட தானங்கள், நிலங்கள், பூஜை முறைகள் அனைத்தும் கல்வெட்டுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த கோவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வழிபாட்டில் இருந்தது உறுதி செய்யப்படுகிறது. பூம்பாறை பகுதி முழுவதும் மூலிகைகள் நிறைந்தது. போகர் சித்தர் இங்கு குகைகளில் தவம் செய்தார். நவபாஷாணம் செய்யத் தேவையான அரிய மூலிகைகள் இந்த மலைகளிலிருந்தே பெறப்பட்டன. இதனால் பூம்பாறை ஒரு சித்தர் பீடமாக மாறியது.
இந்த கோவிலில் வழிபட்டால் நோய்கள் தீரும், மன அமைதி கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், விஷ நோய்கள் குணமாகும் என்று மக்கள் நம்பிக்கை. அபிஷேக தீர்த்தம் ஒரு மருந்தாக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. போகர் சித்தர் பூம்பாறையில் குழந்தை வேலப்பரை நிறுவிய பிறகே பழனியில் நவபாஷாண முருகனை உருவாக்கினார். அதனால் பூம்பாறை முதல் முயற்சி, பழனி இசிவம் இரண்டுமே ஒரே சித்தர் அறிவின் அடையாளங்கள். இன்று இந்த கோவில் சுற்றுலா தலமாக மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக மருத்துவ மையமாக, ஒரு சித்தர் பாரம்பரிய சின்னமாக நிலைத்து நிற்கிறது. மூன்றாயிரம் ஆண்டுகளாக மனிதர்களைக் காக்கும் இந்த குழந்தை வேலப்பர் நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றே: ஆன்மீகம் பிளஸ் சித்தர் ஞானம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முருகன் அருள் உங்களோடு இருக்கட்டும். ஓம் சரவணபவ.